அவரையே முதல்ல கால் வைக்கல எட்வின் எழுதுற களம் போய் இறங்குது கதவு திறக்குது பைலட் நிக்கிறார் நின்னுட்டு மேல இருந்து பைலட் அனௌன்ஸ் கீழே பாக்குறாரு என்ன நிலம் தெரியல அதுல கேஸ் இருக்கா உவியல் சக்தி எப்படி இருக்கு இறங்க வருவோமா யோசிக்கிறதுக்கு மூணு செகண்ட் எடுத்தார் அடுத்த ஆர்டர் வந்துருச்சு நவ் த கோ ஷல் பாஸ் நீலாம் இது ஏன் நிகழ்ந்தது அவன் கடல் படையிலே பயிற்சி பெற்றவன் ஆழ்கடல் நீச்சல் தெரிந்தவன் துணிச்சலானவன் ஆழ்கடல் நீச்சல் என்பது ஆர்த்தி விஷயம் நீங்க உள்ள பார்க்கறீங்களே பாதுகாப்பா அப்படியானது அல்ல என் குழந்தைகளே வெறும் தியரிட்டிக்கலா இருக்காதீங்க பிராக்டிகலா இருந்து ஜெயிச்சு வாங்க